பீட்டமெல்லாம் அமர்பவளே பீட்டேஸ்வரி, பிரம்மாதி மூவருக்கும் ஆதீஸ்வரி, மணிதீப நாயகியே மாகேஸ்வரி, மண்ணாளும் Gangai Nagar புவனேஸ்வரி.
சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா, சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா, கற்பூர கட்டி பாலாவே வா வா வா, கற்பூர கட்டி பாலாவே வா வா வா, கவலையெல்லாம் தீர்த்திடவே பாலாவா, கருணை கொண்டு பாலாவே வா வா வா, சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா.
Bala Bala, உன்னுடைய மந்திரம் ஐம் க்ளீம் சவ், I'm க்ளீம் சவ், I'm க்ளீம் சவ். ஐம்ங்கிறது வாக்பவ பீஜம், வாக்கு விலாசம். வாக்கு விலாசத்தை கொடுக்கிற ஐம் வாக்பவ பீஜம். வாக்குக்கு அதிபதி நீ. எப்படி லலிதைக்கு வசினி, காமேசி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி அப்படின்ட்டு இருக்காங்களோ, அதே போல் வாக்குக்கெல்லாம் தலைவி, வாக்குக்கெல்லாம் அதிபதி நீதான். வாக்கு பலிக்க வேண்டும், நம்மளுடைய வாக்கு செல்லுபடியாக வேண்டும். வாக்கு பலிப்பதற்காக நீ ஒரு தத்துவ ரீதியாக ஜன சமூகத்திற்கும் தேவர்களுக்கும் ஒரு மந்திர பீஜாட்சரத்தை நீ உண்டு பண்ணியிருக்க. அதுதான் ஐம். அந்த ஐமுக்கு அதிபதி நீதான். ஐம் வாக்பவம். அந்த வாக்கு எப்படி வருகிறதா உன்னை தொழுது விட்டால்.
உன்னை சோஸ்திரம் செய்துவிட்டால் பொங்கும் சொல் எழ எழ என்றபடி வாக்கெல்லாம் பொங்குகிறதாம், பொங்கி பொங்கி வருகிறதாம், அப்படியே கவியாக கொட்டுகிறதாம். அது மாத்திரமில்லை, முக்காலமும் சொல்கின்ற அந்த வாக்கு பலிக்கிறது. முக்காலமும் சொல்கின்றது அந்த வாக்கு பலிக்கின்றது. ஐம் க்ளீம், எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் இல்லாததாக செய்கிறாய். எதுதான் இல்லாமல் இருக்கிறதோ அதெல்லாம் இருப்பதாக செய்கிறாய். மாயக்காரினி. ஆஹா என்று நினைக்கும் போது ஓஹோ என்று செய்து விடுவாய். ஓஹோ என்று சொல்லும்போது ஆஹா இப்படித்தானா என்று செய்து விடுவாய். நீ ஒரு மாயக்காரி. சௌகு சௌபாகிய பீஜம் எல்லாம் நிறைஞ்சு இருக்கிறதுக்காக, எல்லாம் நிறைம்பு வழிந்து இருப்பதும்படியாக செய்து விடுகிறாய். நீ ஒரு பொருளை நிரப்பிவிட்டால் அது பொங்குவதும் இல்லை, ஒழுகுவதும் இல்லை. பூரணத்துவம் அந்த இடத்துல இருக்கிறது, சௌபாகியம் அந்த இடத்துல இருக்கிறது. தட்டுப்பாடு இல்லாமல் அந்த இடத்துல சௌபாகியத்தை நிரப்பி விடுகிறாய். சௌபாகியம் எப்போதுமே நிரம்பி வழிகிறது. உன்னுடைய உபாசகர்களுக்கு, உன்னுடைய பக்தர்களுக்கு அழகுக்கு ஒரு குறையும் இல்லை. மிகவும் சௌந்தரியமாக இருப்பார்கள், சௌபாகியமாக இருப்பார்கள். கம்பீர தேஜஸ் என்று சொல்வார்களே, அந்த கம்பீர தேஜஸ் அந்த பாலா உபாசகனிடத்திலே இருக்கும். உனது நாமத்தை சொல்ல சொல்ல எப்படி சொல்ல வேண்டுமாம்? உனது நாமம் நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து உன்னுடைய நாமத்தை சொல்லும்போது எப்படி வருகிறாயாம்? வனைந்து வனைந்து வருகிறாயாம். வனைந்து வனைந்து வந்து நயந்து வந்து ஆட்கொள்கிறாய். நீ நயந்து வந்து ஆட்கொள்ளும் தேவி நீ. இந்த ஐம் க்ளீம் சௌ ஒன்று போதும் அம்மா உன்னுடைய மந்திரம். சர்வ சித்திகளும் கிடைத்து விடுகிறது. சர்வ மந்திரேஸ்வரி, சர்வ பீட்டேஸ்வரி, சர்வ வீரேஸ்வரி, சர்வ வாக்கீஸ்வரி, சர்வ யோகீஸ்வரி, சகல ஜெகத் உற்பத்தி மாத்ருகா நீதான். இங்கே வந்திருப்பவர்களெல்லாம் பாலா இதை செய்து விடுவாளா? பாலா நம் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாளா? பாலா இத்தனை பேர் இருக்கும்போது நம்மையும் பார்ப்பாளா என்று எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வருகிறதம்மா. எப்படி பக்கத்தில் இருக்கிற பக்தனை நீ பார்க்கிறாயோ அதே போலதான் எதிரிலே இருக்கிற பக்தனையும் பார்க்கிறாய். எதிரிலே இருக்கிற பக்தனை பார்க்கும்போது வலது இடது மேலே கீழே சர்வமும் சர்வதோ முகம் உனக்கு. அந்த இடத்திலெல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ அவர்களுக்கு கிருபாகடாட்சம் பண்ணி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கிருபாகடாட்சம் எல்லையற்றது, அளவற்றது, வற்றாத செல்வம் நீ. உன்னை பார்த்து கொண்டே இருக்கலாம். எல்லாரும் சர்வ துக்கமாக இருக்கும்போது, சர்வ பயமாக இருக்கும்போது, சர்வ பீதியாக இருக்கும்போது, சர்வ கிளேசமாக இருக்கும்போது, மனக்லேசமாக இருக்கும்போது, சிந்தாகுல திமிரம் அகலவரும் ஞான பானுவே. சிந்தை மனசு, திமிரம் இருட்டு, கிளேசம், ஆகுலம் கிளேசம், சிந்தாகுல திமிரம், மனக்லேசம் நிறைய இருக்குது, மனசஞ்சலம் நிறைய இருக்குது, மனசபலம் நிறைய இருக்கிறது. இந்த மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம், பீதிக்கு காரணம், துக்கத்துக்கு காரணம், பயத்துக்கு காரணம். இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி செஞ்சிருவாங்களோ, அப்படி செஞ்சிருவாங்களோ, இதுவோ அதுவோன்ட்டு அதையெல்லாம் சரிகட்டி அந்த இருட்டையும் அந்த அஞ்ஞானத்தையும் அந்த கிளேசத்தையும் அகல வரும் ஞானச்சூரியனாக நீ இருக்கிறாய். சிந்தாகுல திமிரம் அகல வரும் ஞான பானுவே. உனக்கு உபச்சாரங்கள் செய்யப்போகிறேன். உபச்சாரங்கள் நிறைய உபச்சாரங்கள், ஒவ்வொன்றாக அந்த உபச்சாரத்தை நான் கொடுக்கிறேன். நீ சாப்பிட வேண்டும், நீ மனமும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை செய்கிறேன் அம்மா. பாத்தியா, இதை சாப்பிட்டு வேண்டான்னு சொல்லக்கூடாது, உடனே எடுத்துக்கணும். எடுத்துக்கோ, கையில் வச்சுக்கோ, வேணுங்கிறச்ச அதை சாப்பிடு. என்ன வேண்டான்னு சொல்லாத, எடுத்துக்கோ. வேண்டான்னு சொல்லாத, எடுத்துக்கோ, ரொம்ப நல்லது.
சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா, சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா, கற்பூர கட்டி பாலாவே வா வா வா, கற்பூர கட்டி பாலாவே வா வா வா, கவலையெல்லாம் தீர்த்திடவே பாலாவா, கருணை கொண்டு பாலாவே வா வா வா, சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா.
உனக்கு தானே ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு கொடுக்கறதுக்கு தானே, வச்சுக்கோ, சாப்பிடு. பிரித்து கொடுக்கணுமா? இந்தா, அம் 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 சாப்பிடு. மம் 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 சாப்பிடு. சாப்பிட்றியா? சாப்பிடு. இதுவும் உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்தா, நீ யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்குறியா? யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்குறியா?
இந்த பாதாம் அல்வாவை சாப்பிட்டு மக்களுக்கு, பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அவங்க குறையெல்லாம் நிறைவேற்றுமா. சாப்பிடுமா, சாப்பிடு, வேண்டான்னு சொல்லக்கூடாது. நிறைய சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடு. இந்தா எடுத்துக்கோ, நீ ஏன் சாப்பிடு, நீ ஏன் சாப்பிடு. இந்தா இது ஒரு இனிப்பு, இது ஒரு இனிப்பு, இதுவும் உனக்கு ரொம்ப பிடிக்குமே, வேணும் வேணும் பைய, சாப்பிடு. ஆமாம் சாப்பிடு.
சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி வா வா வா, சக்கர கட்டி பாலாவே வா வா வா, சந்தன கட்டி பாலாவே வா வா வா, சக்கர கட்டி
இந்தா ரொம்ப பிடிக்கும் உனக்கு. ஆமாம் சாப்பிடணும், நல்ல குழந்தை நீ, சமத்து
சந்தன கட்டி
பட்டு குஞ்சலம், சமத்து குடம், சாப்பிடு. சாப்பிட்டு புஷ்டியாக இருந்துட்டு எல்லாருக்கும் அங்கெல்லாம் பாரு, ஒருத்தர் விடாமல் பாரு, ஒருத்தர் விடாமல் பார்த்துட்டு எல்லாருக்கும் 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 எல்லா சௌபாகியத்தையும் கொடு, வேணுங்கிறது கொடு, கஷ்டத்தை போக்கு. சில பேர் என்கிட்ட சொல்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க, உங்கள்கிட்ட மனசால சொல்லிட்டு இருக்க பாரு, கேட்டுக்கோ. இதை சாப்பிட்டு அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை நிறைவேற்று. இந்த பாசந்தி, பாசந்தி பார்த்தியா? சாப்பிடு, நல்லா உனக்கு பிடிக்குமே, எப்போ பார்த்தாலும் கேட்பியே, நான் வெளியில் போகிறச்ச வாயின்னு வான்னுவியே. இந்தா சாப்பிடு, உனக்கு தான், உனக்கே தான் அது. ஆமாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எடுத்துக்கோ, நல்லபடியாக எடுத்துக்கோ. அங்கங்கே திரும்பாத, கொடுக்கும்போது சாப்பிடணும், திரும்பாத, சாப்பிடு. இந்த அல்வா சோக்கு சோக்குன்னு சாப்பிடு. அல்வாவை பிடிக்கும் இல்லையா உனக்கு? வந்திருக்கு பாரு, சாப்பிடு, எடுத்துக்கோ. இந்தா இது வேணும் பிரிய,
அரவணைக்க வா வா வா, துன்பங்களை துடைத்தெறிய வா வா வா.
சாப்பிடு. தேங்காய் துருவி அதில் முந்திரி பருப்பு போட்டு, பாதம் பருப்பு போட்டு, ஏலக்காய் பொடி தூவி உருண்டையாக பிடிச்சி கொடுத்துருக்கேன், சாப்பிடு.
மழலை செல்வம் வழங்கும் குழந்தை நீவா, என்றும் மாறாத எழிலழகேவா, பரத்வாஜர் பூஜையிலே மகிழ்ந்து நீவா, பரத்வாஜர் பூஜையிலே மகிழ்ந்து நீவா.
சோம்பப்படி சாப்பிடு. போலி சாப்பிட்றியா? போலி சாப்பிடு.
சக்கரை கட்டி
சர்க்கரை அள்ளி அள்ளி போட்டுப்பியே? ஆமாம், அங்கே போகும்போது வரும்போது போட்டுப்பியா இல்லையா? இந்தா கல்கண்டு இங்கே ஒதுக்கிக்கோ. இந்தா ஒதுக்கிக்கோ. பாதாம் பருப்பு பிடிக்கும் இல்லையா? குட் கொலஸ்ட்ரால் பாதாம் பருப்பு சாப்பிடு.
கவலையெல்லாம் தீர்த்திடவே பாலாவா, கருணை கொண்டு பாலாவே வா வா வா. சக்கரை கட்டி பாலாவே வா வா வா,
பேரிச்சம்பழம் இனிப்பாக சாப்பிட்டு பக்தர்களை இனிப்பாக வை. தித்திப்பு சாப்பிட்டு தித்திப்பாக வை அவங்கள. அவங்க கண்ணில் இந்த ஜலமே வரக்கூடாது. இந்தா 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 ஸ்ட்ராங் பப்பர்மின்ட்
குட்டி ஓடி வருகிறாள், செல்ல குட்டி
வாயெல்லாம் சில்லுன்னு இருக்கும். டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம்.
செல்ல குட்டி ஓடி வருகிறாள்.
இந்த பாதாம் பருப்பு போட்டிருக்கு, முந்திரி பருப்பு போட்டிருக்கு, ஏலக்காய் போட்டிருக்கு, பச்சைக்கற்பூரம் போட்டிருக்கு. லட்டு சாப்பிடு, உனக்கு தான் வேணுமே. இந்தா தரமான லட்டு, சுத்தமான லட்டு, சுவையான லட்டு சாப்பிடு. லட்டு சாப்பிட்டு லட்டு குட்டியாரு, பட்டுக்குட்டி லட்டு குட்டியாரு.
ஆராதனையில் பவனி வருகிறாள், குட்டி ஓடி வருகிறாள்,
மைசூர் பாக்கு சாப்பிட்றியா? உனக்கு பிடிக்குமே.
குட்டி ஓடி வருகிறாள், குட்டி ஓடி வருகிறாள்,
ஆமாம். நெல்லிக்காய், நெல்லிக்காய், நெல்லிக்காவை சாப்பிட்டு எல்லாருக்கும் பணம் மழையாக கொடு. கனகதாரா சோத்திரம் போடும்போது எல்லாருக்கும் பண வருஷம் தன வருஷம் பண்ணியோ இல்லையோ, அந்த மாதிரி அவளுக்கு எல்லாருக்கும் தன வருஷம் பண்ணு. நிறைய வருஷி நிறைய கொடு. கனகதாரா நெல்லிக்கனி,
பட்டாடை கட்டி கொண்டு நடந்து வருகிறாள், தட்டாமல் காரியத்தை முடித்து தருகிறாள்.
கருப்பு திராட்சை, சகப்பு திராட்சை எல்லாரும் மனமாக வை.
பட்டாடை கட்டி கொண்டு நடந்து வருகிறாள், தட்டாமல் காரியத்தை முடித்து தருகிறாள். கேட்டது கேட்டபடி வரங்கள் தருகிறாள், கேட்டது கேட்டபடி வரங்கள் தருகிறாள்.
சப்போட்டா பழம் தரேன், எல்லாருக்கும் சப்போர்ட்டாரு.
இதா
கொஞ்சலமாய் இங்கே கொஞ்சி பேசுகிறாள்.
எல்லாம் உனக்கு தான், நீ எடுத்து வச்சுக்கோ, வேணுங்கிறத சாப்பிடு.
பேசுகிறாள்.
என்ன போதும் போதுங்காத, ஓடாத ஓடாத, சாப்பிடு, ஓடாத, ஓடக்கூடாது ஓடக்கூடாது.
குட்டி ஓடி வருகிறாள்.
ப்ளம்ஸ்
பாலா குட்டி ஓடி வருகிறாள். செல்ல குட்டி ஓடி வருகிறாள்.
வாழையடி வாழையென இந்த திருக்கூட்டம் வந்துட்டே இருக்கணும். அதனால் இந்த செவ்வாழையை சாப்பிடு. பீஜாபுரம் மாதுளம் பழம், மாதுளம் கனி சாப்பிடு.
புத்தகத்தை கையில் ஏந்தி வாக்கு சொல்கிறாள். குரு பரத்வாஜர் மூலம் வெற்றி தருகிறாள். புத்தகத்தை கையில் ஏந்தி வாக்கு சொல்கிறாள். குரு பரத்வாஜர்
இந்த வேர்க்கடலை பாரு, வேர்க்கடலை வந்துருச்சு பாரு. பீனட்,
சுகமெல்லாம் வாரி கொடுக்கிறாள். சொத்து எல்லாம் வாரி கொடுக்கிறாள்.
மாங்கனி,
குடிசை வாசிகளை குபேரனாய் மாற்றுகிறார். பாலா பரத்வாஜர் பூஜையிலே நன்மை சேர்க்கிறாள்.
முந்திரி பழம்,
பாலா குட்டி வருகிறாள்.
இந்த ஆப்பிள்,
செல்ல குட்டி ஓடி வருகிறாள். பாலா குட்டி
அத்திப்பழம் சாப்பிடு.
செல்ல குட்டி ஓடி வருகிறாள்.
பைனாப்பிள் இருக்கு பாரு, பைனாப்பிள் சாப்பிட்டு எல்லாரையும் ஃபைனாக வை. மக்காச்சோளம் பிடிக்கும் இல்லையா உனக்கு? கார்ன், வாட்டர் மில்லன், கல்கண்டு பாத் சாப்பிட்றியா? அடம் பிடிக்கக்கூடாது, முகத்தை திருப்பாத, அங்கங்கே பார்க்காத, ஓடாத, என்னால் ஓடி வர முடியாது. அடம் பிடிக்காத, அழிச்சாட்டியம் பண்ணக்கூடாது. ஓடாத ஓடாத ஓடாத, அங்கங்கே திரும்பாத, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வேண்டாம் வேண்டாங்காத, இப்படி வயிறு முட்டை சாப்பிடு, வயிறு முட்டை சாப்பிடு. நெய் போட்டிருக்கு, கல்கண்டு நிறைய போட்டிருக்கு பாரு. சக்கரை பொங்கல் பத்தியா? வணக்கம் வணக்கம். சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் பாரு. ஆமாம், குடான பிரீதமான சாயி நமக, குடான பிரீதமான சா, குடானம் சாப்பிடு. குடானம் குடானம் வச்சவங்களுக்கு குறையே இல்லை, எல்லாருக்கும் நிறைஞ்ச வாழ்வு, நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்வார்கள்.
சாம்பார் சாதம், பிசிபேளா பாத் சாப்பிடு. எல்லாருக்கும் பயம் இல்லாமல் பண்ணு, பீதி இல்லாமல் பண்ணு, துக்கம் இல்லாமல் பண்ணு, விரோதி இல்லாமல் பண்ணு, பகை இல்லாமல் பண்ணு, கடன் இல்லாமல் பண்ணு, நோய் இல்லாமல் பண்ணு. இந்தா இது பாரு, மாதுளம்பழம்லாம் போட்டு எப்படி இருக்குது பாரு தயிர் சாதம். பச்சை மாமோ தச்சு மாமோ கடை ஏன் உனக்கு பிடிக்குமே, ஓடக்கூடாது. அங்கே வாயை திருப்பாத, வாயை திருப்பாத, காமி வாயை காட்டு, வாயை காட்டு. நிறைய ஐஸ்வர்யம் வரும் எல்லாருக்கும். சாப்பிடு சாப்பிடு. தயிர் வடை உனக்கு எவ்வளோ பிடிக்குமே, நல்லா ஊற வச்சு மெத்துன்னுட்டு தயிரில் பாதாம் பருப்பு அரைச்சி பச்சை மிளகாய் அரைச்சி தாளித்து கொட்டி மெத்துன்னு வடையை தட்டி அதில் ஊற போட்டு உனக்கு தயிர் வடை சாப்பிடு. எல்லாரையும் நல்லா வாழ வை. எல்லாருக்கும் சோகமே இருக்கக்கூடாது, துக்கம் இருக்கக்கூடாது, பகை இருக்கக்கூடாது, பீதி இருக்கக்கூடாது, சோகம் இருக்கக்கூடாது. மங்களமான வாழ்வு கட்டணும். தீர்க்க தீர்க்க சுமங்கலித்துவத்தை கொடு. இது பாரு மாசாபூபம். ஆமாம், உனக்கு தான். தாம்பூலத்தை மணக்க மணக்க வாயில் கொதப்பு போட்டு நல்லா மணக்க மணக்க காட்டு வாயில் கொதப்பு போட்டு. சரியா? சரியா? என்ன வேணுமா? ஓடாத ஓடாத ஓடாத, இது இங்கே உட்காந்துக்கோ. போருமா? பிடிச்சிருந்ததா உனக்கு? சொல்ல மாட்டியா நீ? ஆ, பிடிச்சிருந்ததா? அப்படியா? எது பிடிச்சிருந்தது? தயிர் வடையா? அதான் நிறைய சாப்பிட்ட நீ தயிர் வடைய. வா. ஆமாம், நல்ல குழந்தைன்னா நீ. ஆமாம், செங்காந்த மலர் நீ, பவளமல்லி புஷ்பம் நீ, செந்தாமர புஷ்பம் நீ. ஓம் ஐம் க்ளீம் சௌ நந்தின்யை நமகவாம், லட்சணவத்யை நமகவாம், வசிஷ்டாலய தேவதாய நமகவாம், கோலோக தேவியை நமகவாம், லோகஸ்ரீயை நமகவாம், கோலோக பரிபாலகாய நமகவாம், அவர்தான்யே நமகவாம், தேவமாத்திரே நமகவாம், பிருந்தார்க வராணிஜே நமகவாம், சுலோச்சனாய நமகவாம், ராமானுகாய நமகவாம், சுசேவியாய நமகவாம், சுகந்தாலய வாசகாய நமகவாம், ரஜஸ்வலாய நமகவாம், ரஜோயுக்தாய நமகவாம், ரஞ்சிகாய நமகவாம், ரங்கமாலிகாயை நமோ நமகவோம், ஸ்ரீ bala Tripurasundariயை நமோ நமகவோம்.
பரத்வாஜ சுவாமி கொஞ்சி மகிழும் பாலா, பக்தர்கள் கூப்பிட்டால் ஓடி வரும் பாலா. பால் சோறு ஊட்ட பரவசமாய் உண்டிடுவாள். பால் சோறு ஊட்ட பரவசமாய் உண்டிடுவாள். சக்கரை எண்ணம் சாப்பிட்டு நல்ல சங்கதியை தருவாள். நமக்கு ராஜ வாழ்வை தந்து வளங்கள் யாவும் அருள்வாள். சின்ன சின்ன பாலா சிங்கார பாலா, செல்ல செல்ல பாலா சொக்க தங்கம் பாலா, சின்ன சின்ன பாலா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி கொடுக்கும் பாலா, கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒளி வழங்கும் பாலா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒளி கொடுக்கும் பாலா, கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒளி வழங்கும் பாலா.
என்னோட பேர் ஜெயஸ்ரீ, வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு 5 வருஷமாக நம்ம யோகமாயா பரத்வாஜ பீடத்துக்கு வந்துட்டுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, எது என்னமே ஒன்றுமே தெரியாது, சூன்யம் வச்ச மாதிரி இருந்தது என்னோடய லைஃபு. கிட்டத்தட்ட ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன ஓடுதுன்னு எனக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியாது. அது மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். என்னென்ன பக்கத்தில் என்ன நடக்குதுன்னே புரியாது. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு கலங்கி கலங்கி நின்ன ஒரு டைம் அது. இங்கேருந்து எழுந்து போய் கிச்சனில் போயிட்டு ஷிங்கில் பாத்திரம் தேய்க்கும் போது ஒரே அழுகையாக வரும். ஏன் அழுகுறோம், எதுக்காக அழுகுறோன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டுலாம் இருந்திருக்கேன். அப்புறம் அங்கேருந்து பெட்ரூம் போவோம். பெட்ரூமில் போயிட்டு அங்கே மேலே பார்த்துட்டு அப்படியே நம்ம ஒரு மாதிரி சூனியம் வச்ச வாழ்க்கைன்னு தான் சொல்லணும் கிட்டத்தட்ட. ஆனால் நமக்கு யாராவது நெகட்டிவிட்டி பண்ணியிருப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அதை நான் நம்பவும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சம்திங் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஒரு ஆக்டிவாக ஒரு நல்லது நடக்கிறது இப்படி அப்படின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாக போயிட்டே இருந்துச்சு. ஒன்ஸ் இங்கே வந்தேன் நான், குருஜி வந்து எனக்கு வராகி அம்மாவை எனக்கு பூஜை பண்ணி எனக்கு கொடுத்தமிச்சாங்க. எங்கள் வீட்டில் வச்சேன். அடுத்து ஒரு 11வது நாள்ல இருந்து சுவிட்ச் போட்ட மாதிரி நான் அவ்வளோ ஆக்டிவாக ஓடிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தூங்குறதுக்கு டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. நான் அப்படி ஓடிட்டுருக்கேன், நான் அவ்வளோ உழைச்சிட்டு இருக்கேன், நான் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு ஃபிசிக்கலி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இதை கற்பனை கூட பண்ணாத அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு அது நடக்க போகுது. ஒர்க் இன் ப்ராசஸில் இருக்குது. நான் இதையே நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கும்.
கடவுளும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் வந்து எதை தின்னா பித்தம் தெளியும்னு தெரியாமல் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அந்த ஒரு விதையை போடுறது, நம்பிக்கைன்ற விதையை போடுறதுக்கு ஆள் இல்லாமல் தான் என்னோட 11 வருஷம் வாழ்க்கை வந்து மாயமாக போயிடுச்சு. பட் இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். இது ஒரு ப்ரமோஷனுக்காகவும் அப்படிலாம் கிடையாது. நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நான் வந்து ரொம்ப சொல்ல முடியாத துயரம், அது என்னன்னே தெரியாது, வெளியில சொல்ல முடியாது, அப்பா கிட்ட சொல்ல முடியாது, அம்மா கிட்ட சொல்ல முடியாது, அக்கா தங்கச்சி கிட்ட சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது. ஆனால் அழுக வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் எல்லா லேடிஸ்க்குமே எல்லார் வீட்லையுமே இருக்கும். அப்படி இருக்கவங்க ஒரு தடவை நம்ம யோகமாயா பரத்வாஜ பீடம்க்கு வந்து பாருங்க, வராகி வழிபட்டு பாருங்க. பாலாம்பிகை உங்க வீட்டுக்கு வந்துட்டா அப்படியே சந்தோஷம் தாண்டவம் ஆடும். இன்னைக்கு எங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நீங்களும் நல்லா இருங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்மளுடைய குருஜியோட, நம்ம குருஜியோட அந்த பார்வை தீட்சண்யம் பட்டாலே நம்மளுடைய கர்ம வினைகள் போயிடும். அதாவது எங்க போனா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா இது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்கணும். எனக்கும் அங்கே கர்மா கிளென்ஸ் ஆகுற மாதிரி இருந்தால் தான் அங்கே போனால் எல்லாமே சரியாகும். நம்ம எங்கெங்கேயோ போயிட்டே இருப்போம். அதாவது எந்த பஸ்ஸில் ஏறணுமோ அந்த பஸ்ஸில் ஏறாமல் இப்போ தப்பான பஸ்லலாம் ஏறிட்டு நான் கரெக்டாக போக வேண்டிய இடத்துக்கு நான் போகலன்னு கஷ்டப்படுறதை விட கரெக்டான பஸ்ஸுக்கு ஏறி கரெக்டான இடத்துக்கு போனால் தானே நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போய் ரீச் ஆக முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்தால் கண்டிப்பாக சரியாகும். அதை காட்டுறதுக்கான வழிகாட்டி உங்களுக்கு இல்லாமல் இருந்திருப்பாங்க. எனக்கு ஒருத்தர் காமிச்சாங்க, அவங்களுக்கு பல கோடி நன்றிகள். உங்களுக்கு நான் அதை சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த குருஜியோட அந்த பாத தரிசனம், அந்த பார்வை தீட்சண்யமே வந்து என்னுடைய கர்மாவை முழுசாக கிளென்ஸ் பண்ணுச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் நிறைய பாசிட்டிவிட்டி வந்தது. முதல்ல என்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நான் தூங்கிட்டே இருந்தேன், சோம்பேறியாக இருந்தேன், யாரையும் நம்பாமல் இருந்தேன், அது எல்லாமே போயிட்டு அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருக்குமே நான் ஒரு ரோல் மாடல் மாதிரி இருக்கேன். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். என்னை பார்த்து என்ன மாதிரி இருக்கணும்லாம் நினைக்கிறதுக்கு எல்லாமே காரணம் நம்மளோட குருவோட பார்வை தீட்சண்யம் தான். நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன விஷயத்தையே குரு நடத்தி காமிச்சிருக்காருன்னா மற்ற விஷயம்லாம் என்னங்க, சும்மா ஜுஜுபி தானே.
ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியின் பூஜைகளையும் ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளையும் தரிசிக்க வேண்டிய முகவரி: Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai 600053. தொலைபேசி 26860777. செல் 9884677555. தினமும் காலை 9 மணி முதல் 12 மணி வரை. Sri Bhuvaneswari Devi's darshan and Sri Bharadwaja Swamiji's consultation. Venue Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai 600053. Phone 26860777. Cell 9884677555.
Daily between 9 a.m. and 12 noon.